அரேபியன் டிஷ்ஷான அல்ஃபஹம் சிக்கன் தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அரேபியன் கண்ட்ரீஸில் இது ஒரு ஃபேமஸான கிரில்டு சிக்கன். பட் நம்ம இன்றைக்கி வீட்டில் கடாயிலேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அரேபியன் மசாலா வெளியே வாங்காமல் வீட்டிலையே ரெடி பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 மீடியம் சைஸ் பட்டை, அதோட 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிதமான தீயிலையே வறுத்து விடுங்க. காரத்துக்கு 4 மிளகாய் வத்தலும் சேர்த்துக்கோங்க. நல்லா காட்டமான வத்தலே சேர்த்துக்கலாம். இதை ஆற வச்சு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பெரிய துண்டுகளாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி, ஒரு கையளவு கொத்தமல்லி இலையும் நல்லா கழுவி அதில் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கோழியோட தொடப்பகுதியை நல்லா பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கியிருக்கேன். நடுவில் கடைக்காரர் இந்த மாதிரி கீரல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. இல்லைன்னா நம்ம வீட்டில் உள்ள கத்தியை வச்சு ஈஸியாக போட்டுக்கலாம். இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு அரை கிலோ எடைங்க. மேலே தோல் கொஞ்சம் கொழுப்பெல்லாம் இருக்குது, அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ 2 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மேலும் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, புளிக்காத தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அரை எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மேலும் தூளுப்பு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு ஒரு பிஞ்ச் கூடையே சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் உள்ளே இறங்கி நல்லா ஊறி வரும். கைகளாலேயே நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். 2 மணி நேரம் வெளியே ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை நம்ம போட்டு எடுத்துக்கலான்னு இரும்பு தோசைக்கல்லை நல்லா சூடாகவும் அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றி இந்த 2 சிக்கனையும் வச்சு அது மேலே கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டேன். ஆக்சுவலாக இதில் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் லெக் பீஸ் தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா மேலே உள்ள பகுதி. அதனால் நம்ம திருப்பி போட்டாலும் இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வேகாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி குழியாக இருக்க கடாயில் மாற்றிக்கிட்டேன். மாற்றி மேலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. மூடி வச்சு இதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. ஒரு பக்கம் 10 நிமிஷம், இன்னொரு பக்கம் 10 நிமிஷம்னு இப்படி மாற்றி மாற்றி பெரட்டி போட்டு நல்லா வேகமும் நீங்கள் எடுத்துடலாம். யூஸ் பண்ணும் போது முதல்ல இந்த குழியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். வெண்ணெய் சேர்த்தா காரத்தை வந்து குறைச்சிரும். அதனால தான் நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அப்போ காரம் நீங்கள் அதிகமாக போட்டால் நீங்கள் வெண்ணெயை மேலே கோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட அல்ஃபஹாம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கிரில்லே இல்லாமல் அழகாக கடாயில் ரெடி பண்ணிட்டோம். நம்ம கடாயிலேயே செஞ்சனால நான் ஸ்மோக் வைக்கலைங்க. தேவைப்பட்ட ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கறி துண்டை நல்லா பெருக வச்சு அதில் அரை ஸ்பூன் நெய் ஊற்றி மூடி வச்சிங்கன்னா அந்த ஸ்மோக் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி இந்த பிளேட்டை உங்கள் வீட்டில் சர்வ் பண்ணிங்கன்னா எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் பாருங்கள், சிக்கன் வந்து எவ்வளோ ஈஸியாக பிக்க வருதுன்னு. நல்லா வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.